இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் K E. Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க சிறப்பு விருந்தினர்கள், சிவகுமார் சார், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் இந்த ஸ்டேஜில் நிற்கிறது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிற மாதிரி நீலம் ப்ரொடக்ஷனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என்னோட பர்த் பிளேஸ் வந்து நீலம் ப்ரொடக்ஷன் தான். ஏன்னா இவ்வளோ பெரிய மேடை, இது என்னோட மூணாவது படம். இந்த மூணாவது படத்தில் இவ்வளோ பெரிய மேடை கொடுத்து அழகு பார்த்துருக்குது நீலம் ப்ரொடக்ஷன். கண்டிப்பாக ரஞ்சித் அண்ணா, ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் சார், அவங்களுக்கும் நன்றி. இந்த மேடை மட்டும் இல்லை, நான் லைஃப்பில் இனிமேல் ஏற போகிற எல்லா மேடைகளுக்கும் நான் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணுன்னா அந்த லைஃப்பில் அது ரஞ்சித் அண்ணாவுக்கு மட்டும்தான். ஏன்னா அப்படி ஏற்றி விட்டு அழகு பார்க்குறதுல அவரை மிஞ்சுறதுல வந்து யாருமே கிடையாது. இந்த படம் வந்து ஒரு நிறைய பேர் இந்த படத்தோட ட்ரெய்லர், டீசர் பார்த்துட்டு விஷுவலை பற்றி பேசுகிறாங்க, விஷுவலை பற்றி கமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒட்டுமொத்த க்ரூவுமே கேமரா பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிச்சு இந்த படம் பண்ணியிருக்கோம். அண்ணனோட ரைட்டிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயமுமே இது கேமரா பர்ஸ்பெக்டிவ்ல கேமராவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். விக்ரம் சாரோட நடிப்பாக இருக்கட்டும், அவரோட எனர்ஜி, ஒட்டுமொத்த ஆர்டிஸ்டோட எல்லாருமே வந்து டுவோர்ட்ஸ் கேமரா வந்து ஒரு எனர்ஜியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த உழைப்பு தான் வந்து இங்கே வந்து ட்ரெய்லரில் டீசரில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒர்க்காக மாறி இருக்கு. என்னமோ இந்த மூணாவது படம் கிஷோருக்கு வந்து ஒரு பெரிய படத்தை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்த 200-300 பேர் சேர்ந்து எனக்கு ஒர்க் பண்ண மாதிரி இருந்துச்சு இந்த படம். இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி தான் இருந்தது. சேது படம் நான் கும்பகோணத்தில் ஸ்கூல் கட்டடிச்சுட்டு ஷூட்டிங் பார்க்க போயிருந்தேன். அந்த ஜேர்னிலேருந்து இந்த ஸ்டேஜ் வந்து நிற்கிறது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விருது வாங்குகிற மேடை மாதிரி இருக்குது எனக்கு. இந்த மேடை அவ்வளோ பெரிய அங்கீகாரம் எனக்கு. இந்த படத்தில் ஒரு விஷுவலாக சொல்ல போனோம்னா இதில் வந்து ஒரே ஒரு லென்ஸ் தான் படம் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கோம், 18 mm லென்ஸு. அந்த 18 mm லென்ஸை சும்மா போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஷாட் எடுக்கும்போது ஈஸியாக நம்ம வந்து ஒரு ஷாட்டை எடுத்துட முடியாது. ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட்டுமே அவங்க திருப்பி நம்ம அந்த லென்ஸுக்கு கேமராவுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கணும். அந்த விதத்தில் பார்க்கும்போது மாளவிகா மேமாக இருக்கட்டும், டேனியலாக இருக்கட்டும், எல்லாருமே, பசுபதி அண்ணனாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு ஷாட் இப்படி வச்சா போதும், அது அவ்வளோ கன்வின்சிங்காக மாறுதுன்னா அது அவங்களோட ஒர்க் இல்லாமல் கண்டிப்பாக அது இவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்க முடியாது.
Thank you all the artist, thank you all the <laughs> talents. அதே மாதிரி இவங்க கூட இருக்க எங்களை தமிழ் பிரபாவோட ரைட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் அவங்களோட ரைட்டிங் வந்து அவ்வளோ இன்ஸ்பயர் பண்ணுச்சு. ஒட்டுமொத்த டீமுமே இதுக்காக உழைச்சிருக்கோம். இது படத்தை பற்றி முன்னாடியே நிறையா சொல்கிறத விட படத்தோட வெற்றி விழாவில் வந்து இன்னும் நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். நிறையா விஷயம் நீங்களும் கேள்வி கேட்கணும். சோஷியல் மீடியாவில் படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்கும் பகிர்றதுக்கும் நிறைய இருக்குது. நம்ம கண்டிப்பாக படத்தோட வெற்றி விழாவில் சந்திக்கலாம். Thank you so much ரஞ்சிதனா, love யூனா, thank you so much.
நான் தங்கலானின் கலை இயக்குநராக பணியாற்றுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு தந்த எனது இயக்குனரும் எனது சகோதரருமான ப. ரஞ்சித் அவர்களுக்கு எனது முதல் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய சினிமாவின் பொக்கிஷமான சியான் விக்ரமன் சார் அவர்களுக்கும், Parvathy ma'am, Malavika ma'am, Daniel sir, Pasupathi sir, Isaiyasuran, எங்கள் ஜி பிரகாஷ் சார் மற்றும் சக நடிகர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக என்னுடன் பயணித்த, என் கனவை சுமந்த, என் கற்பனையை சுமந்த எனது உதவியாளர்கள் சுகன் மாயா, ராஜி, சசி, தீபா, திராவிட், அலெக்ஸ், அர்ஜுன், சங்கர், சஞ்சய் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்டுடியோ நிறுவனத்தில் பணிபுரியும் எனது மூன்றாவது திரைப்படம் இது. அதை நான் அடுத்தடுத்து தங்கலான் போன்ற அடுத்தடுத்து வெளியாகவும் அனைத்து திரைப்படங்களும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ பெரிய கிராண்ட் ஆடியோ லான்ச்சில் நிற்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எல்லா தேங்க்ஸும் ரஞ்சித் அண்ணாக்கு. என்னோட பெரிய சப்போர்ட். ஆக்சுவலாக எல்லா டைமும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ தங்கலான் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து ராவாக ஒரு ஆர்டிஸ்டிக்காகவும் இப்போ வந்து ஒரு அவார்ட் வின்னிங் மட்டுமே கிடையாது இந்த படம். தங்கலான் வந்து பக்கா தேட்டர் மெட்டீரியல் ஃபிலிம். அதே மாதிரி ப்ராப்பர் கமர்ஷியல் ஃபிலிம். அது வந்து உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். நாங்கள் ரீசெண்டாக ட்ரெய்லரில் வந்து ஒரு சில எலிமெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. ஏர்லி 19ஸில் நடக்கிற கதை, பீரியட் ட்ராமா, அதில் ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் பிளெண்ட் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ரஞ்சித் அண்ணாவோட விஷன். அந்த விஷன் வந்து ஃபைனல் டிராஃப்டில் படம் ஆரம்பத்தில் ரொம்ப பெரிய ஒரு லென்த் இருந்தது. இப்போ இருக்கிற ஃபைனல் வேர்ஷன் ஒரு ப்ராப்பரான தேட்ரிக்கல் ரன் டைமில் இருக்குது இந்த படம். ஸோ எல்லாருமே வியந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். அதே மாதிரி விக்ரம் சார், எனக்கு நான் விக்ரம் சார் நடிப்பு ரொம்ப பெரிய ஃபேன். அவரோட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில். அதுவும் தங்கலான் மாதிரி ஒரு படத்தில் அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னமும் அவரோட ஒர்க் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது எனக்கு. ஒரு சினிமாவே தெரியாமல் நம்ம வந்து ஒரு படம் பார்க்குற டைமில் எவ்வளோ வியப்பாக அவரை பார்த்தனோ, ஒரு டெக்னீஷியனாக நான் இன்றைக்கி ஒர்க் பண்ணும் போதும் அதே வியப்போடு தான் அவரை பார்க்குறேன்.
நடிகர்கள் எல்லாம் பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. பார்வதி மேம்லாம் வந்து ரொம்ப ரியலாக நடிச்சிருக்கீங்க. அதே மாதிரி மாளவிகா அவங்கள ஆரத்தின்னு எல்லாருமே அழைப்பாங்க இதுக்கப்புறம், இந்த படத்துக்கு அப்புறமா. டேனியல் சார் வர ஃப்ரேம் எல்லாமே வந்து ஒரு ஹாலிவுட் ஃப்ரேமாகவே அவரோட பர்ஃபார்மன்ஸில் கன்வெர்ட் ஆகிருக்கு. பசுபதி அண்ணன், ரங்கன் வாத்தியார் அவரோடது வந்து இந்த படத்தில் டோட்டல் வேறு ஒரு ஸ்டைலில் பண்ணியிருக்காரு. பயங்கர என்ஜாய் பண்ணி பார்த்தேன்னா. அப்புறம் ஜிவி பிரகாஷ் சார், இந்த படம் வந்து பெரிய சேலஞ்சு, சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுலேயும் இல்லாமல் ரெண்டு சாங்குமே வந்து பெரிய ஒரு ஆல்பம் ஹிட் ஆகிருக்கு. ஸோ எல்லோரும் தங்கலான் வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு கோல்டு மாதிரி. அதில் நான் வந்து ஒரு எடிட்டராக ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரஞ்சித் அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சார்பட்டா பரம்பரை திரைப்படத்திற்கு அப்புறம் ரஞ்சித்தோட சேர்ந்து திரைக்கதை வசனம் இந்த படத்தில் எழுதியிருக்கேன், கூட அண்ணனோட சேர்ந்து எழுதியிருக்கேன். ஸோ ஒரு எழுத்தாளனாக இந்த மேடையில் நிற்கிறதா ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் டப்புன்னு யாரும் எழுத்தாளர்னு சொன்னால் நம்ப மாட்றாங்க, அந்த மாதிரி இருக்கிறேன்னு தெரியல. ஸோ யோசிக்கிறாங்க. லைக் எனக்கு இந்த மேடையில் இருந்து யோசித்து பார்க்கும்போது, சும்மா லைஃப்பை ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது என்னுடைய சிறு வயது, என்னுடைய காலகட்டம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா நான் 1992 நினைக்கிறேன். அப்போ எங்கள் வீட்டாண்ட எல்லாம் படம் பார்த்துட்டு சினிமா பற்றிலாம் பேசுகிறாங்க. எங்கள் அம்மா எங்களை தேட்டருக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா ஏசப்பா கண்ணை குத்துட்டு வரணும் அவங்க பயங்கரமாக நம்பினாங்க. அப்போ எங்கள் மாமாக்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த படம் பார்த்துட்டு வராங்க. அந்த படத்தோட பாட்டு மட்டும் பயங்கர எதுகுமோனையாக இருக்குது. மண் ஸ்டவ்வுன்னெலாம் வருது, எனக்கு புரியல. ஆனால் அந்த படம் பார்க்கணும் ரொம்ப ஆர்வமாக எனக்கு இருந்தது. அப்புறம் எங்கள் மாமா அவர் இறந்துட்டார். இப்போ அவர் என்னை அந்த படத்தை கூப்பிட்டு போனார். முதல் முறை என் வாழ்க்கையில் ஒரு படத்தை போய் பார்க்குறேன். கேஷ்னோ தேட்டரில் போய் அந்த படத்தை பார்க்குறேன். ஒரு பெரிய அரங்கம், ஒரு ஹீரோ பார்க்குறேன். அந்த படம் பேர் மீரா. ஸோ அந்த பட கதாநாயகனோட படத்துக்கு இப்போ நான் ஒரு எழுத்தாளனாக வந்து இந்த மேடையில் நிற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you so much for this opportunity our director Ranjith. இந்த படத்தினுடைய ப்ராசஸ், ரைட்டிங் ப்ராசஸ் வந்து it's very heavy. Heavy what I mean it like, நீங்கள் ஒரு யதார்த்தவாத திரைப்படத்துக்கு கதை எழுதலாம், ஒரு முற்றிலும் ஒரு ஃபேண்டசி படத்துக்கு கதை எழுதலாம். ஏன்னா ரெண்டுமே அதன் உலகத்திலோட நம்ம காட்டுறது தான் உலகம். ஆனால் ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற மேஜிக்கல் ரியலிசங்கிறது வந்து எழுதுறதுக்கு ரொம்ப சவாலானது. அதை ரஞ்சித் அவர் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் எழுதும் போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து ஒரு யதார்த்தவாத கதையை சொல்லக்கூடிய ஒரு படைப்பாளி. பட் அதை மீறி ஒரு மாய யதார்த்தவாதத்தை இந்த கதைக்குள்ளே கொண்டு வந்தார். அது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த படத்தினுடைய நரேட்டிவ் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டன். ஓகே, ஸ்கிரிப்டில் எடிட் பண்ணுறோம் சொல்கிற மாதிரி இங்கே எடிட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த படத்தினுடைய வரலாறு, இந்த படம் என்ன பேசுது, இந்த படம் வந்து என்ன மாதிரி அந்த தாக்கத்தை பார்வையாளர்கிட்ட வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத வந்து இன்னொரு நெருக்கமான, குறிப்பாக சொல்லப்போனால் படத்துடைய வெற்றி விழாவில் நான் உங்களோட பகிர்ந்து நினைக்கிறேன். Thank you so much for your opportunity.